800, 800, 800, 800, 800, 800, 800, 800, 800, 800. எடுக்கிறியா? ஆ. கேளு பட்டுன்னு, ஒரே கூட தான் இருக்குது. நான் 6000 சொன்ன மாதிரி ஃபீல் பண்றேன். 3000 ரூபாய் தானே சொன்னேன். விலை கேளு. திட்ட மாட்டேன். உன் விருப்பப்படி எவ்வளோ கேட்குறீ கேளு. நான் ஏம்மா திட்ட போறேன்? எங்க மீன் எங்க கிட்ட இருக்குது, உங்க காசு உங்க கிட்ட இருக்குது. நான் ஏம்மா திட்ட போறேன்? 3000 ரூபாய். விலை கேளுங்க, நான் கொடுக்குறேன். போட்டு எதுவும் இல்லை. நான் ஒன்று வாங்கினா ஒரு கூட ஃப்ரீயா கேட்குறீங்களா? எது? கேளுங்க. எட்டு.
எட்டு இருக்குக்கா. நீ விலை கேளுக்கா, விலை கேளுக்கா, விலை கேளுக்கா. யாரும் கோச்சிக்க மாட்டாங்க.
அச்சா ஒன்ற டன் வெயிட்ரா.
தூக்கி எடை போட்டாலும்.
ஆ, எவ்வளோ பெருசாகுது?
10 தான் வச்சு ஒரு விலை சொல்லக்கூடாதா?
என்னது?
10 மீன்.
10 மீனா? சரி, 10 சொல்றேன். 4000 ரூபா கொடு.
ஐயோ.
ஆ, தூக்கு. இப்போ ரெண்டரை பீஸு.
2500 கொடு.
ஆ?
2500. 2500 ரூபாய்.
வச்சு விலை
சொன்னா அதை ரெண்டு தான் எடுத்து வச்சேன்.
ஆமா.
கூட ஃபுல்லா வச்சு விலை சொன்ன மாதிரி சொல்றேன்.
இல்லக்கா. பார்த்து கேளுக்கா, ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசு?
2500 ரூபாய் கொடு.
2500. எட்டு மீன் 2800 ரூபா கொடுத்தேன்.
அக்கா.
அக்கா, ரெண்டு 4000 கொடுத்துருக்கா. ரெண்டு 4000 கொடுத்துரு.
3500 ரூபாய் கொடு.
ஏன்?
3500 ரூபாய் கொடு. போடு, எடுத்து போடு.
4000 கொடுக்கா.
3500 ரூபாய் நானே விற்கணும். இதை பாருங்க, நானே விற்கணும்.
போட்டே ஒண்ணு இல்லையம்மா.
ஒண்ணுமே இல்லை, இது ரெண்டே கூட தான்.
ஒண்ணுமே இல்லைம்மா. சொன்னா கேளுமா, 4000 கொடுமா, 4000.
மூணு அஞ்சுக்கா அக்கா. நானே போய் விற்க தேவையில்ல.
எடுத்துக்கிறியா? 4000.
எடுத்துக்கிட்டோம், எடுத்துக்கிட்டோம். அதை பத்தி ஒண்ணும் இல்லை. 3500 ரூபாய் கொடு. வாங்க சொல்றாரு பாரு, புடி. என்னக்கா சொல்றேன்?
4000னா கொடு.
எப்படிக்கா, நாங்களே விற்க தேவையில்லையா? உனக்கும் ஏழை காசு தரணும், புரியுதா?
ஏழை காசு தரணும் தான்.
புரியுது.
4000 கொடு.
மூணு அஞ்சு. மூணு அஞ்சு, 3 ரூபாய் கேட்கலாம்னு நினைச்சேன். மூணு அஞ்சு.
எவ்வளோ இருக்குன்னு பாரு.
உங்களை இந்த தழுப்புகள் வரைக்கும் இட்டு போனோம்.
நீ என்னமோ போவாத மாதிரி பேசுற.
காத்து மத்தில எப்படி போட்டு தூக்கி அடிக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு.
நாங்க என்ன போகல.
அவ்வளவு அசால்ட்டா விலை கேக்குறேன்.
வேளா மரத்துமா மீனும் சிறுமணி அரிசி சோறு துண்ண வாழ்ந்தவோம் நொச்சுக்குப்பத்துல புரி.
நாங்களும் அதேதான்.
நீ சொல்ற என்னமோ போவாதவன் மாதிரியா.
பாக்குறேன்லக்கா, எக்கா உன்னை தப்பா சொல்லக்கா.
பா, என் பேர் எவ்வளவு பிரபலியமாக்குதுப்பா.
போய் பார்த்தா
இல்லக்கா, எனக்கா நான் விற்கணும்.
3 8 குடு, 3 8, 3 8 குடு, குடு குடு.
போடு, அதுக்கு மேல எதை பேசாத.
இரு.
ஏக்கா நானும் விற்கணுக்கா. என் தம்பி கிட்ட என்ன இருந்தா வாங்கிட்டு போவேன்.
குடு, 3 8 குடு,
இங்க புடியா, இங்க புடி.
3 8 குடு.
இல்ல இல்ல, இதான் நான் உனக்கு 100 ரூபாய் தரேன். எடுத்து போடு, எடுத்து போடு.
நீ மாத்தி மாத்தி ஆடு, ஒரே செல்லாடு.
பா, எடுத்துட்டு போப்பா. பால் கொட்டா.
அவர் தூக்கின்னு போவாரு. 900, 950, 950, 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, 1050, 1050, 1050, 1050, 1100, 1100, 1100, 1100, 150, 150, 150, 150, 150, 150, 150, 1150 வேணும்.
மூணு வாங்கினா கம்மி பண்ணி கொடுக்குறோம். ஒன்று வாங்கினா எடு. காட்டு காட்டு எடு. நல்ல நோட்டு தானா? ஆளை பார்த்து வச்சுக்க. இது மாதிரி பசங்க கொடுத்தாதான் ஆகாது. விட்றா. நீங்க சம்பாதிக்க வரீங்க, நாங்க வேடிக்கை பார்த்துட்டு போறதுக்கு வரோம். மெரினா பீச் இது பாரு. இருக்கட்டும் இருக்கட்டும், அது இருக்கட்டும், அது இருக்கட்டும். 400 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. 5000 ரூபாய் சொன்னா 6 5 கொடுத்தா 7 12,000 ரூபாய் 2 இறா. 2 கிலோ இறாவும் 12,000 ரூபாய் இஷ்டம் தான் வரும். விலையை ஒழுங்கா கேட்டா கொடுப்பேன். வாங்கிட்டு போய் சம்பாரிச்சு மதிப்பு இதுல கேட்பான்.
இல்ல போட மீன் மீன் தான் இருக்கும் அப்படியா? தூக்கி போட மாட்டேன் தாத்தா. ஆ.
நேரம் அம்மாக்கா. 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000. ஏ ஓடியா சீலா சீலா. 2000, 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 1500, 1500, 1500, 1500. ரொம்ப ஏழை காசுலாம் இல்லை. 1600, 1600, 1600, 1600, 1600. 2450 ரூபா விட்டேன். 1600, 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 1600.
1500, 600, 600, 700, 700, 800, 800, 900, 2000, 100, 2200, 2200, 2200, 2200, 300, 400, 400, 2400, 2400, 500, 500, 500, 500, 600, 600, 2600, 2600, 2600, 2600, 2600. 2000, 2000, 100, 2100, 2100, 2200, 2200, 2300, 2300, 2300, 2300, 2300, 2300, 400, 400, 400, 400, 400, 500, 500, 2500, 2500, 2500, 2500. பாறை பெருசு எது இல்லையா? 1500, 1500, 600, 600, 600, 700, 700, 800, 800, 900, 900, 900, 900, 1900, 2000, 2000, 100, 2100, 2100, 2100, 2100, 2100, 2100, 2100. 2000, 600, 600, 600, 600, 600, 1600, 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 1600. இன்னும் இலக்கியம் என்னாண்ட போனோன்னு மீன் விலை கேட்கல யாரும்.
நான் தான் விளையாட்டு போயிருக்கேன்.
1600, 1600, 700, 700, 700, 700, 700, 700, 700, 1700, 1700, 1700, 1700, 1700, 1700. இலக்கியா?
1700.
அது 4600. ஏழு, 1500, 1500. அக்கா, கொஞ்சம் வழி விடுங்க. 1500, 1500, 1500, 1500, 600, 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 1600, 1600, 1600, 1600, 1700, 1700, 1700, 1700, 1700, 1700.